Archuna මන්ත්‍රීතුමා.
Good morning to you, Honorable Speaker. May I practice my right to speak in Tamil? I will finish it within 1 minute.
No, you have to read what you have written in the yeah.
Yeah, same thing. I have written in the letter that says, let me speak in Tamil. I'll finish within 1 minute. I promise you.
No, I think you will take a lot of time. These are two pages.
Right, thank you. எங்களுடைய மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களுக்கும் இந்த கேள்வி முக்கியமாக எங்களுடைய சுகாதார அமைச்சருக்குமானது. நிமிடத்தில் இதை முடிக்கிறேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே 2022ஆம் ஆண்டு வைத்தியர் ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவர் 2022ஆம் ஆண்டு SR லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் 2024ஆம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் MS ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் எங்களுடைய director general health services Asela Gunawarthena சாருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன். ஆனால் அவருடைய சகோதரர் GMOA எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸ் மெம்பர். அதன் காரணமாக 2022ஆம் ஆண்டு அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை. 2024ஆம் ஆண்டு நான் அடித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை. 2025ஆம் ஆண்டு தற்போது கூட director general health service Asela Gunawarthena சாருடைய கடிதம் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது. அப்போதும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட 2 வருடங்கள் வைத்தியசாலை அவரோட ஆக்டிங் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் திட்டமிட்ட ரீதியிலே 2 வருடங்கள் வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவகச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்பர். ஆகவே மன்னாருடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை. ஆகவே எங்களுடைய மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்பது இவரகரணம்
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, මේ ඔබතුමා ලබා දීලා තියෙන ලිපට අනුව කියවන්නකෝ.
ඒකමයි කියන්නේ කතානායකතුමා, වෙන එකක් කියන්නේ නැහැ.
නෑ නෑ නෑ. ඒකනේ මට
ඒ නිසා මම අහනවා මේ අපේ කරුණාකරලා අපේ honorable health minister doctor Nalinda ජයතිස්සට අපිට ඇයි එයාව ට්‍රාන්ස්ෆර් කරන්න ඔබතුමාලාගේ ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් ලියුමක් දාලත් අද වෙනකන් ට්‍රාන්ස්ෆර් කරලා නැහැ. එතකොට எங்களுடைய மதிப்புக்குரிய மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூட சொல்லியிருந்தார், மன்னாரிலே குழந்தைகளுடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை என்று. ஆகவே இந்த கடிதத்தின் மூலம் 3 கடிதத்தையும் நான் தங்களுக்கு அனுமதித்திருக்கிறேன். தயவு செய்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வேலையை செய்யணும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable.